நாமக்கல் மாவட்டம் ஃபகுரம்பட்டியைச் சேர்ந்த கந்தசாமியின் மகள் பம்பம்பூரணி கோவை பிஎஸ்ஜி மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மயக்கவியல் துறையில் பயின்று வந்தார் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு அவர் மர்மமான முறையில் உயிரிழந்தது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது இறந்ததும் உடனடியாக அவரது பெற்றோருக்கு தகவல் வழங்கப்படாமல் மறுநாள் காலையில்தான் மருத்துவமனை நிர்வாகம் தகவல் தெரிவித்தது இந்த தாமதமும் மரணத்திற்கான தெளிவான காரணமும் சொல்லப்படாததால் மாணவியின் மரணத்தை சுற்றி பல சந்தேகங்கள் எழுந்துள்ளது மேலும் தந்தைக்கு கல்லூரி நிர்வாகத்தினர் முரணான தகவல்களை வழங்கியதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது இந்த நிலையில் இந்திய மாணவர் சங்கம் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் மற்றும் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மற்றும் ஆகிய அமைப்புகள் இணைந்து கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர் மரணம் நடந்த வழிக்குரிய உண்மைகளை வெளிக்கொணர உடனடி மற்றும் நியாயமான விசாரணை நடத்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பிரேத பரிசோதனை அறிக்கையை வெளிப்படையாக வெளியிட வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தினர் இதில் மாணவர் மற்றும் சமூக அமைப்புகளில் பலர் கலந்து கொண்டனர் பவபூரணியின் மரணம் தொடர்பான முழுமையான உண்மை வெளிவர வேண்டும் மேலும் எதிர்காலத்தில் இத்தகைய சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்க அரசு உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் நிச்சயமாக விரைவான விசாரணை விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என அவர்கள் தெரிவித்துள்ளனர் வணக்கம் என் பேர் தினேஷ் ராஜா இந்த தினம் வந்து பாத்தீங்கன்னா இந்திய மாணவர் சங்கம் இந்திய துணை வாழ்வு சங்கம் தமிழ்நாடு தீனாய் மொழி சார்பாக வந்து மாவட்ட ஆட்சியரை சந்திப்பு இருக்கும் எதுக்காக கேட்டீங்கன்னா நேற்றைய தினம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா பிஎஸ்சி மருத்துவக் கல்லூரியில முதலாம் ஆண்டு எம்டி படித்துக் கொண்டிருந்த நாமக்கல் மாவட்ட மாணவி வந்து உயிரிழந்திருக்காங்க வீரர்கள் பார்த்தீங்கன்னா பெரும் சந்தேகத்தை உருவாக்குது குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாணவி வந்து இரவு இறந்திருக்காங்க அவங்க பேரண்ட்ஸ்க்கே வந்து மார்னிங் தான் வந்து தகவல் சொல்லுறாங்க ஒன்னு ரெண்டாவது ஒன்று இந்த மரணத்தில் வந்து முறையான நேர்மையான விரைவான விசாரணை ஒன்று நடத்துகிறோம் ஒன்று ரெண்டாவது ஒன்று கேட்டிங்கன்னா இந்த மாணவியினோட பிரேத பயிற்சிகளைக்கு வந்து வெளிப்படை தன்மையாக வந்து அறிவிக்கணும் மேலும் வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியா முழுக்க வந்து பட்டியலின பழங்குடியினர் தலித் மக்கள் வந்து மர மாணவர்களோட மரம் வந்து தொடர்ச்சியாக வந்து நடந்துகிட்டே இருக்குது இதுக்கு முன்னாடி மதுரையில் டெல்லிலு சொல்லிட்டு பட்டியல மாணவர்களோட மருத்துவமனோட மரணம் என்பது தொடர்ச்சியாக வந்து நடந்துட்டு தடுத்து தடுக்கும் வகையில் தமிழக அரசு உடனடியாக ஒரு சிறப்பு குழு அமைச்சு மருத்துவ மாணவர்களோட மரணத்தை வந்து தடுக்கணுன்னு அங்கே வந்து